நிறைய பேர் நாங்கள் இந்த மன்றத்தை துவங்கின போது முன்வைச்ச கேள்வி என்னன்னா, ஒரு ரூபா வச்சு என்ன செஞ்சிருவீங்க? ஒரு நாளைக்கு ஒரு ரூபானா ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் தான் வருது. அவன் பல லட்சங்கள்ல செலவு செய்து தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபடும் பொழுது நீங்க எப்படி இந்த இந்த ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வச்சு நீங்க என்ன செஞ்சிருவீங்க? ஒரு நாள் ஒரு ரூபான்னு என்ன செய்யும்? அதுவும் குறிப்பா தமிழ் துறையெல்லாம் பார்த்தா முப்பது பைசா, ஒரு ஒரு டீ கூட பத்து ரூபாய்க்கு கீழே கிடைக்காது. ஆனா ஒரு மாசமே உறுப்பினராக இருப்பதற்கு ஒன்பது ரூபாய் தான் செலவு தமிழ் துறை சார்ந்தவர்களுக்கு. கேள்விகள் எல்லாம் முன் வச்சாங்க. அப்ப நாங்கள் மிக அமைதியாக அவர்களுக்கு தரும் மறுமொழி என்னவென்றால், இந்த ஒரு ரூபாயையும் நீங்கள் கொடுத்து விட்டு எங்களை கேள்வி கேளுங்கள்னு நாங்க சொல்றோம். எந்த அமைப்பும் பொதுவாக இந்த கேள்வி கேளுங்கள்னு சொல்லாது, கணக்கு கேளுங்க. அப்ப நீங்க கணக்கு கேட்டு வரும் பொழுது நாங்கள் எங்களுடைய கணக்கை உங்களுக்கு காட்டுகிறோம். எவ்வாறு இது தமிழ் செய்யப்பட்டது என்பது அங்கே இருக்கும். அந்த புரிதலை இந்த தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படி நாங்க அங்க வச்சிருக்கோம்? எங்களுடைய வரவு செலவு கணக்குல ஒரு கற்றல் உள்ளது இந்த சமூகத்துக்கு. அது என்னன்னா, மேடைகள் என்பதுன்னு ஒரு ஒரு பெரும் செலவை வைத்து தான் உன்னை உருவாக்க முடியுங்கிறத அந்த சித்தாந்தத்தை நாங்க உடைச்சிட்டோம். தமிழ் நுண் பயிலரங்கம், ஏழே பேரு ஒரு சிறு அறையில் அரை மணி நேரம் அமர்ந்து ஒரு விடயத்தை ஆழ்ந்து சிந்திப்பதுதான் தமிழ் நுண் பயில் அரங்கம். இந்த ஏழு பேருக்கான விருந்தோம்பல் தொகையாக நூற்றி ஐம்பது ரூபாய் வழங்கப்படும். அப்ப ஏழு பேர் கொண்ட ஒரு நிகழ்ச்சியை நாம் வடிவமைத்த பொழுது என்கிட்ட கேட்டாங்க, ஏழு பேர் வச்சு என்ன செஞ்சிட முடியும்னு. ஏழு சொற்கள் உள்ள திருக்குறள் உலகை அசைத்து விளையாடும் எனில் ஏழு மனிதர்கள் உள்ள ஒரு ஒரு கட்டமைப்பும் வெற்றி பெறும்னு நாங்க பதில் சொன்னோம். இன்று நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த பதிவு செய்யப்பட்டது. முன்னூற்றி இருபது தமிழ் நுண் பயிலரங்கங்களை கடந்த இரண்டு ஆண்டுகளில் நாம் செய்துள்ளோம். மருத்துவ கல்லூரிகளில் செய்துள்ளோம், பொறியியல் கல்லூரிகளில் செய்துள்ளோம், பள்ளிகளில் செய்துள்ளோம், பலருடைய இல்லங்களில் செய்துள்ளோம், பல தமிழ் அமைப்புகளின் கட்டமைப்புகளுக்குள் செய்துள்ளோம். இப்படி தமிழ் நுண் பயிலரங்கங்களை நடத்துவதற்கு நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே செலவாகும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் நுண் தேர்வுகள்னு ஒரு கட்டமைப்பு, அதாவது ஒரு மாணவரை தேர்வு எழுத வைத்து எழுதும் மாணவருக்கு பணம் கொடுப்பது, அவரை ஊக்கப்படுத்துவது. ஏன்னா சின்ன லெவல்ல ஒரு பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஒரு பையனை வாப்பா அறிவியல் தமிழ்ல ஒரு தேர்வு எழுதுனா அவன் ஓடுவான். அவன்கிட்ட நீ இதை எழுதினால் உனக்கு ஒரு பென்சில் கிடைக்குமோ, உனக்கு ஒரு பேனா கொடுப்போம், உனக்கு ஒரு ஒரு இதுல ஒரு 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 பரிசு உள்ளதுன்னு சொல்லும் பொழுது அந்த பரிசுக்காக அந்த சிந்தனையில் அவன் வந்து அந்த தேர்வை எழுதுவான். அந்த பரிசு எதுவும் செய்து விடாது. ஆனால் அவனுடைய சிந்தனையில் அறிவியல் தமிழ் தேர்வு எழுதிய அந்த ஒரு உணர்வு வரும். அவன் அறிவியல் தமிழுக்குள் மெல்ல மெல்ல வருவான்.